பனித்திரிகள் ஆகஸ்ட் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு அடைக்கப்பட்ட கதவு கொடுக்கப்பட்ட வசனம் ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்று சொல்லி கதவை தட்டும் போது அவர் நீங்கள் விடுத்தாரோ உங்களை அறியன் என்று சொல்லுவார் துன்மார்க்கர் பூமியிலே பெருகின போது தேவன் உலகத்தை அழிக்க திட்டமிட்டார் நீதிமானான நோவாவுக்கோ கர்த்தரின் கண்கள்ல கிருபை கிடைத்தது நோவா தேவன் சொன்ன சகல காரியங்களிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார் தேவன் சொன்ன பிரகாரம் பேழையை உருவாக்கினார் நூற்றி இருபது வருடங்கள் பிரசங்கித்தார் பேழைக்குள் சகல சிவன்களையும் நோவா அனுப்பினார் ஆனால் பேழையை செய்த நோவாவுக்கு அதன் கதவை அடைக்க கர்த்தர் அனுமதி கொடுக்கவில்லை மாறாக கர்த்தரே பேழையின் கதவை அடைத்தார் தேவன் அவனுக்கு ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்சச்சந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார் ஏனென்றால் பேழைக்குள் பிரவேசித்து தங்கள் ஜீவனை காத்துக்கொள்ள ஜனங்களுக்கு தேவன் நூற்றி இருபது வருடங்களை கொடுத்திருந்தார் நீ இடிய பொறுமையுடன் கர்த்தர் ஜனங்களுக்காக கிருவை காலத்தில் காத்திருந்தார் இப்பொழுதோ நியாயத்தீர்ப்பின் இருந்தது ஒருவேளை நோவா கதவை அடைத்திருந்தால் ஜனங்கள் வெளியிலிருந்து தட்டும் போது கதவை திறந்து விட்டிருப்பார் இவர்களும் காப்பாற்றப்படாமல் போயிருக்கலாம் கர்த்தர் கதவை அடைத்தால் உள்ளே உள்ளவர்கள் வெளியேயும் வெளியே உள்ளவர்கள் உள்ளேயும் போக முடியாது நீடிய பொறுமையையும் சாந்தமும் தயமும் உள்ள கர்த்தர் இந்த கிருபி நாட்களிலே நமக்காக காத்து கொண்டிருக்கிறார் நாம் அவர் சொல் பணிந்து நடப்போம் என்றால் அவர் வருகையில் காக்கப்படுவோம் இல்லை என்றால் மணவாளன் வந்து கதவை அடைப்பட்ட பின்னரும் தாமதமாக வந்த ஐந்து கண்ணிகைகளும் கதவை திறக்குமாறு தேவனை மன்றாடினார்கள் ஆண்டவரோ உங்களை அறிய நின்றார் இந்த நிலை நமக்கு நேரிடாதபடி அழிவி நாட்களிலே நாமும் நம் குடும்பமும் காக்கப்படும்படி இன்றே தேவனுக்கு செவி கொடுப்போம் வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகிப் போயிற்று மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்ற போயின பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனத்தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கண்மலைகளிலும் ஒளித்து கொண்டு பர்வதங்களையும் கண்மலைகளையும் நோக்கி நீங்கள் எங்கள் மேல் விழுந்து மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் அவருடைய கோபாக்கிரைகளின் மகா நாள் வந்துவிட்டது யார் நிலை நிற்கக் கூடும் என்றார்கள் என்று வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது எனவே நாம் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளாதபடி தேவனிடத்தில் நெருங்கி வருவோம் தேவன் நம்மை ஆசுவடி இந்த நாள் உங்களுக்கு இனி நாளாயிருக்கட்டும்